வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்னன்னா, ஒரே பட்டாதாரர் பெயர் இருக்கிறத நம்ம ஆல்பபெட் பிரகாரம், அதாவது தமிழ் அகரவரிசை பிரகாரம் எடுத்து வேற எந்தெந்த பட்டால இருக்கிறது என்பதை நம்ம பார்த்தோம். அதான் அதில் சின்ன மைனர் ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்கிறது, மிஸ்டேக் இருந்தால் கூட அது தனித்தனி பட்டால இருந்தாலும் அதை ஈஸியாக எப்படி பார்க்கலாம் டக்குன்னு இதை வச்சு, ஏன்னா இது ஆல்பபெட் பிரகாரம் இருக்கிறதுனால அப்படின்னு. இதில் ஒரு நண்பர் வந்து ஒரு சஜஷன் சொல்லியிருந்தார். இதில் அப்பா பேரை விட அதாவது உரிமையாளர் பெயர் ஃபர்ஸ்ட் வரா மாதிரி, உறவினர் பெயர் அடுத்தது வரா மாதிரின்னு. அதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஈஸியாக நீங்களே இதை இது பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மகன், மனைவி, மகள் அப்படின்னு இருக்கிறத தகப்பனார் பெயர், கணவர் பெயர்னு மாற்றிக்க வேண்டியது தான். இல்லை அதான் son of, wife of, daughter of மாற்றிக்கின்னு concatenation பண்ணும்போது அண்டு ஈக்குவல் டு அண்டை ரிவர்ஸில் பண்ணிங்கன்னா சரியாக போயிடுது. அவ்வளோதான், ஈஸி, ஒன்றுமே இல்லை. அப்படி பண்ணிங்கன்னா இதோ நான் ஏற்கனவே சில இதெல்லாம் பண்ணி கூட வச்சுக்கிறேன். இது மாதிரி வரப்போகுது. டிஎன்டி ஒய்ஃப் ஆஃப் பன்னீர்செல்வம், அது மாதிரி அகமது பாஷா, இது மாதிரி வந்து இதில் உரிமையாளர் பெயர் ஃபஸ்ட்டு வரும், அடுத்தது உறவினர் பெயர் வரும். இது மாதிரி நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். எப்படியும் நான் என்னத்துக்கு தந்தை பெயர் ஃபஸ்ட்டு வர மாதிரி இருக்குதுன்னா, தந்தை பெயரில் ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க வராங்கன்னா டக்குன்னு அதை எடுத்துட்டு அந்த பட்டாவை நம்ம வந்து இப்போ வெங்கடேசன் மகன் சக்திவேல் பாஸ்கர் அப்படின்னா டக்குன்னு இவங்க 501, இவங்க ரெண்டு பேருக்குமே பட்டாவை டக்குன்னு போடலாம், ரெண்டு பசங்கன்னு. அதுக்காக தான் நான் அப்படியே வச்சேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி இதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எப்படி வரணுமோ எப்படி வேணா. இப்போது 10ல் 2ல் ரவுண்டடை இங்கே எப்படி பக்கத்தில் கொண்டு வர்றது அப்படின்ட்டு, ஏன்னா நம்ம வரியை வந்து ஈஸியாக டக்குன்னு அந்தந்த பட்டாக்கு எவ்வளோன்றதை போடலாம். இல்லை அதனுடைய நஞ்சை புஞ்சையை ரவுண்டடை இது பண்ணி வர்றது தான் அதில் வரப்போகுது. அதை நம்ம அதான் எத்தனை மடங்குன்றதையும் டக்குன்னு போட்டு போடுறதுக்காக தான் இது. இதில் வந்து இன்னொன்று சொல்லணும்னா, இதில் ஆல்பபெட் பிரகாரம் இருக்கிறதுனால சில பேருங்க சின்ன மைனர், இது தேவராஜ் தேவராஜ் இது ரெண்டுமே ஒன்று தான். இது மாதிரி மைனராக இருக்கிறதெல்லாம் கூட ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பாசாமி மகன் இதில் சுப்பிரமணி, இதில் சப்ரமணி அப்படின்னு வந்துட்டு இது பி வராமல் அது மாதிரி ஈஸியாக நிறைய கண்டுபிடிக்கலாம். ஒரே பேருங்க சின்ன சின்ன மைனர் வேரியேஷன்னால வேறு வேறு பட்டால போகிறதுலாம். இது ஆல்பபெட் பிரகாரம் தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வர்றதெல்லாம் சிம்பிள் அது மாதிரி இருக்கிறது வரும். அப்புறம் ஆள் ஆரம்பித்து தமிழ் அகரவரிசை பிரகாரம் தான் இருக்கும். ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது நம்ம 10 part 2 video ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அப் டு இது வரைக்கும் ரெடி பண்ணுறது இருக்கும். அதை எடுத்து அப்படியே நம்ம ஸ்கெல்டன் ஃபார்மேட்டில் போட்டு ரெடி பண்ணுறதும் இருக்கும். இது வரைக்கும் அப் டு ரெடி பண்ணுறது இருந்தாலே கூட போதும் நம்ம இதுக்கு தேவையானது. இதை வந்து என்ன பண்ணுங்க, இப்போது சேம் அதான் இந்த இதில் நம்ம வந்து இந்த டேபிளை காப்பி பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? டேபிள் இந்த பிவட் டேபிளை ஃபுல்லாக செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கின்னு ஒரு நியூ ஒர்க் புக்கே ஓப்பன் பண்ணிங்க ஷீட்டை விட, ஏன்னா அப்போ தான் கன்ஃபியூஷன் ஆகாது. இதில் பேஸ்ட் பண்ணுறேங்க. பேஸ்ட் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து எம் மெயின் அப்படின்னு வச்சுங்க, சும்மா ஒரு இதுக்கு தான். இப்போ 10 part 2 போகிறீங்க இல்லையா, இதில் மூவ் ஆர் காப்பி, இந்த ஷீட்ஸ் எப்பவுமே டூப்ளிகேட் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து இதுதான் யூஸ் பண்ணணும். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஷீட் ஆண்ட இது மாதிரி ஒரு மெனு வரும். அதில் மூவ் அண்ட் காப்பி கொடுத்துட்டு இதில் எப்பவுமே கிரியேட் காப்பி கொடுங்க. நம்ம வந்து புக் 2க்கு தான் எடுத்து போகணும், ஏன்னா நியூ புக்கும் தேவையில்ல. இதெல்லாம் இயற்கை இந்த புக்கே தான் இது. இது வந்து அந்த இது இப்போ புக் 2வில் வச்சு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம மெயினாக ஒன்று காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணது பக்கத்தில் இது வந்துச்சு. இப்போ வந்து நம்ம அந்த 10 part 2 ready பண்ண அந்த புக்கே கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ நம்ம தேவையில்லை, க்ளோஸ் பண்ணிட்டோங்களா. இப்போது இதுக்கு வரும். இப்போது எக்ஸ்லுக்கப்ன்றது தான் எப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்கணும், அதுதான் இப்போ வந்து முக்கியம். எக்ஸ்லுக்கப் வந்து எக்ஸ்லுக்கப் வந்து 2019க்கு அப்புறங்கிற விஷனில் தான் வரும். நீங்கள் VLOOKUP கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்லுக்கப் வந்து ஈஸி. எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு அமிச்சிங்கன்னா அந்த எக்ஸ்லுக்கப் ஃபங்க்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு டேப் அழுத்தினீங்கன்னா வரும். இப்போ லுக்கப் வேல்யூன்றது எது, இதுதான். ஓகேங்களா? இதெல்லாம் கம்மா அடிங்க. அப்புறம் லுக்கப் அரே, அது வந்து இந்த ஷீட்டில் இங்கேருந்து இது வரைக்கும். ஓகேங்களா? திருப்பி மெயினுக்கு வாங்க. இதை வந்து என்னென்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அது F4 அப்படின்னு அழுத்துனீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? இது வந்து TMC தான் வரணும், அந்த ஷீட் நேம் தான் வரணும். ஓகேங்களா? இப்போது கம்மா, இதில் ரிட்டர்ன் வேல்யூ ஆக்சுவலாக நீங்கள் இந்த காலம்லேருந்து இந்த காலம் வரைக்கும் டெலீட் பண்ணிவிட்டு கூட டைரெக்டாக பிஏ கூட வச்சுக்கலாம். இப்போ இதில் ரிட்டர்ன் வேல்யூ இங்கேருந்து இது வரைக்கும். ஓகேங்களா? இப்போ கம்மா கொடுங்க. கம்மா கொடுத்தீங்கனாலே அடுத்ததுக்கு போகும். இப்போது கம்மா கொடுத்துட்டோன்னே இதுக்கு வந்துச்சுங்களா. இதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக இங்கே வச்சு F4 அழுத்தினீங்கன்னா அந்த இது வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? அந்த இது வந்து ஃபிக்ஸில் இருக்கணும். அப்போ தான் நாட் ஃபவுண்டுனா அப்படியே கூட விடுங்க. நீங்கள் இல்லைன்னா அதை வந்து கம்மா போட்டு ஈக்குவல் டு 0, அதாவது நாட் ஃபவுண்டுனா இது டபுள் கோட் போட்டு not available அப்படின்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? Not available அது தன்னாலே அப்படி தான் வரும். அப்படி நீங்கள் கொடுக்கலாம விட்டிங்கன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் வந்து இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நீங்கள் அப்படியே என்டர் அடிக்கலாம். ஓகேங்களா? என்டர் அடித்தா not available வருது. ஏன் வருதுன்றது அப்புறம் சொல்கிறேன். இந்த டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதில் இருக்கிறது எல்லாம் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இது 3க்கு 22 ரூபா. மூணாவது பட்டா பாருங்கள், கரெக்டாக இதானே? மூணாவது பட்டா 22 ரூபா. ஓகேங்களா? கரெக்டாக வந்துச்சு. இது ஏன் not available வருதுன்னா, இதில் நம்ம சிட்டா இருக்குது இல்லைங்களா, அதுலேயே வந்து இதெல்லாம் இருக்காது. இப்போ பாருங்க, எது பார்க்குறோம், 308 308 பாருங்க. அகமது பாஷா பேர் இது, உரிமையில உறவினர் பேரே இல்லை, பொன்னன் மகன் தேவசுகமணி கூட இருக்குது. பட் ஆனால் இதில் எந்த சர்வே நம்பரும் இல்லை, அதனால் எல்லாமே 0 தான் பரப்புலேருந்து எல்லாமே. ஏன்னா சர்வே நம்பரே இல்லை, இது வந்து ஒரு காலி பட்டா. அதனால தான் அந்த அதுக்கு வந்து என்னது இங்கே எந்தவித நிலவரியும் இல்லை, அதனால நாட் அவைலபிள்னு வருது இதெல்லாம். ஓகேங்களா? இதெல்லாம் வச்சு ஈஸியாக நீங்கள் பட்டா நிலம் இதெல்லாம் வந்து என்னது நாட் அவைலபிள்னு வர்றது எல்லாமே வந்து உண்மையிலேயே பட்டா இல்லை, இதெல்லாம் காலி பட்டான்னு அர்த்தம். இது இந்த காசு வர்றதெல்லாம் மட்டும் எவ்வளோன்றது உங்களுக்கு அந்த பட்டால எவ்வளோ ரூபாயின்றது ரவுண்டட் ரூபா. இதை பாருங்க, இது ஃபுல்லாக காலி பட்டா, காலி பட்டா, காலி பட்டா, வேற வேற மாடலில் காலி பட்டான்னு இருக்குது. இது ஃபுல்லாக not available வருது பாருங்க. ஏன்னா இத்தனை பட்டாவும் காலி பட்டா, அது மாதிரி வர்றது தான். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஒன்றுன்னு கூட செக் பண்ணிக்கலாம். இது கோவிந்தராஜ் மகன் பாண்டுரங்கன் 15வது பட்டா 29 ரூபா. 15வது பட்டா 29 ரூபா ரவுண்டட்ல கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான். இப்போ நம்ம இந்த டேபிளை வந்து சேவ் பண்ணி பிடிஎஃபாக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பிரிண்ட்டு கூட எடுத்துக்கின்னு ஈஸியாக நிலவரியை வசூல் பண்ணலாம். இதுதான்.
இதில் எதனா சந்தேகம்னா நீங்கள் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து சிறு விவசாயி குறு விவசாயியை எப்படி ஈஸியாக நம்ம ஹைலைட் பண்ணுறது, சிறு குறு விவசாயி பெரு விவசாயிலாம், பெரு விவசாயினா ரெட்டில், சிறு விவசாயினா குறு விவசாயினா க்ரீனில், சிறு விவசாயினா எல்லோவில், இது மாதிரி ஹைலைட் பண்ணலாம். எப்படி நம்ம 10-2 இருக்கிற பரப்புங்களை, நஞ்சை புஞ்சை பரப்புங்களை எப்படி நம்ம அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.